அகர முதல் எழுத்தெல்லாம் முதலென உரை வைத்து, அகர முதல் எழுத்தெல்லாம் முதலென உரை வைத்து, ஆதி பகவன் முதற்றே உலகென அறிய வைத்து, காய் தந்து கனி தந்து தேன் தந்து தேனின் சுவை தந்து நா தந்து என்னை இங்கு பேச வைத்த நம் முத்தான தமிழுக்கு முதல் கோடி வணக்கங்கள். சோகத் திரையை கிழித்தெறிய கிளம்பிய மாட புறாக்களாக அமர்ந்திருக்கின்ற தமிழ் நெஞ்சங்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவின் வணக்கங்கள். இது ஒரு நல்ல அனுபவம். இந்த அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுத்த அத்துணை நல் நெஞ்சங்களுக்கும் என்னுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும். நான் ஒரு முறை ஒரு நகைச்சுவையோடு ஆரம்பிக்கலாம் என்று ஆசைப்படுகின்றேன். ஏன்னால் ஒரு கவிஞர் சொல்லுவார், எவ்வளவுதான் நாம் ஒரு அவையில் கருத்தை அள்ளி கொட்டினாலும் ஒரு சாக்கு பையில் கரியை நாம் கொட்டுகின்றோம் என்றால் மேலும் கரியை கொட்ட வேண்டுவதற்கு அந்த சாக்கு பை ஒரு குலுக்கு குலுக்க வேண்டும் என்று சொல்லுவார். அந்த குலுக்கல் தான் நகைச்சுவை. அப்போதுதான் அந்த அரங்கம் விழிப்போடு இருக்கும். ஒரு முறை நான் பொன்னமராவதியில் பட்டிமன்றத்துக்கு சென்றிருந்தேன். அப்போது சென்றிருந்த பொழுது நடுவரெல்லாம் பேசிவிட்டார். வாழ்க்கையின் மகிழ்ச்சிக்கு தாயா தாரமா தேவை என்று ஒரு மிகச்சிறந்த தலைப்பு. நாம் தாரம் தாரம் தாரம்னு ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருந்தேன். அந்த கூட்டத்துல இருந்து ஒருத்தர் கேட்டாரு, தம்பி விளையாடக்கூடாது, தாரம் தாரம் தாரம்னு பேசலையே, கடைசியோடு ஒண்ணுமே தராம கார்ல ஏறி போற அப்படின்ட்டாரு. ஆனா அந்த மாதிரி இல்லாத ஒரு முகங்களை எல்லாம் நான் இன்று பார்த்து பேச போகின்றேன் என்பதில் எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சிகள். நான் எடுத்த தலைப்பு கவிதையின் வித்தகர் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள். ஏன் கவிக்கோ என்று சொன்னார்கள்? கவிக்கோ என்றால் கவிதைகள் எல்லா கவிதை எழுதும் எல்லா நாயகர்களுக்கும் அவர் அரசராக திளங்கியிருந்திருக்கார். அதனால்தான் கவிக்கோ அவர்கள் கவிக்கோ என்று போட்டிருக்கிறார்கள். அதாவது முண்டாசு அணிய ஆசைப்பட்ட தமிழ் நம்முடைய மகாகவி பாரதிக்கு அணிந்து ஆசைப்பட்டது. காவி உடை அணிய ஆசைப்பட்ட தமிழ் நம்முடைய இளங்கோவிற்கு அதை கட்டி அழகு பார்த்தது. மீசை அணிய ஆசைப்பட்ட தமிழ் மாப்போசிக்கு அதை அணிந்து ஆசைப்பட்டது. தாடி வளர்க்க ஆசைப்பட்ட தமிழ் வள்ளுவனுக்கு அதை வளர்த்த ஆசைப்பட்டது. ஆனால் கவிதைகளுக்கெல்லாம் அரசராக ஆசைப்பட்ட தமிழ் நம்முடைய கவிக்கோ அப்துல் ரஹ்மானுக்குத்தான் அதை ஆசைப்பட்டது என்று நான் பெருமிதமோடு சொல்கின்றேன். எதுக்காக நாம் கவிக்கோ அவர்களை கொண்டாட வேண்டும்? ஒரு கேள்வி. எதுக்காக நாம் கவிக்கோ அப்துல் ரஹ்மானை கொண்டாட வேண்டும் என்றால் ரசனையை வெளிப்படுத்துவதற்காக. எப்படி ரசனையை வெளிப்படுத்துவதற்காக, நம்முடைய பாரம்பரியம், பண்பாடு, கலாச்சாரம் ஆகியவற்றை காப்பாற்றுவதற்காக கவிக்கோ அப்துல் ரஹ்மானை நாம் பேச வேண்டும். இளைய தலைமுறைக்கு அதை கடத்த வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம். ஏனென்றால் கவிதை என்றால் என்னென்ன மூலம் எழுதுகிறார். பட்ட பகலிலே பங்குனி வெயிலிலே என்னை பார்த்து சிரிக்கும் நிலா, இது என்ன அடடே ஆச்சரியக்குரிய அப்படின்னு. ஆனா அந்த மாதிரிலாம் இல்லாம இந்த தமிழ் சமூகத்தை வேறொரு தமிழ் சமூகமாக, ஒரு வளர்ந்த தமிழ் சமூகமாக மாற்ற வேண்டும் என்று விரும்பியவர் தான் நம்முடைய கவிக்கோ அப்துல் ரஹ்மான் என்பதை நான் இங்கு பறைசாற்றுகின்றேன்.
பாரதியாரை பலர் கொண்டாடுகிறார்கள், சிலர் கொண்டாடவில்லை. நிதர்சனமான உண்மை அதுதான். பாரதியாரை பலர் கொண்டாடுகிறார்கள், சிலர் கொண்டாடவில்லை. பாரதிதாசனை சிலர் கொண்டாடுகிறார்கள், பலர் கொண்டாடவில்லை. ஆனால் ஒரு கூண்டுக்குள் மட்டும் வைக்காமல் கவிக்கோ அப்துல் ரகுமானை எல்லோரும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் என்றால் அந்த இடத்தில் கவிக்கோ அப்துல் ரகுமான் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார். அதனால்தான் நான் கவிக்கோ அப்துல் ரகுமான் அவர்கள் கவிதையின் வித்தகர் என்ற தலைப்பை எடுத்துள்ளேன். ஆனந்த விகடன் என்ற மிகப்பெரிய பத்திரிகை ஒன்று ஒரு செய்தியை வெளியிட்டது. அது என்னவென்றால், சிறகுகளின் நேரம் என்ற புத்தகத்தை பதிப்பித்தது. பதிப்பித்ததற்கு அது என்ன பெயரும் தலைப்பும் வைத்தது என்று தெரியுமா? இப்போது பல ஊடகங்கள் பல உண்மை சம்பவங்களை மறைத்து விடுகின்றன. ஆனால் ஆனந்த விகடன் ஒரு அற்புதமான காரியத்தை ஒன்று வெளியிட்டது. அது என்ன தெரியுமா? உலக கவிஞர்களையும் உலக கவிதை இலக்கியங்களையும் தமிழ் இலக்கிய உலக நம்முடைய இளைஞர் இலக்கிய உலகத்தை நம்முடைய இளைஞர்களுக்கு அறிமுகம் செய்து பலரை கவிஞராக்கிய கவிக்கோவின் புத்தகம் என்று வெளியிட்டது ஐயா. அப்படி என்றால் கவிக்கோ அவர்களின் புத்தகத்தினுடைய திறனாய்வு என்பது பத்திரிகையாளர்களுக்கும் பாமர மக்களுக்கும் தெரிந்திருக்கின்றது என்றால் எவ்வளவு பெரிய கவிதையின் புரட்சியையும் வித்தையும் செய்திருக்கிறார். வித்தையால் அனைவரையும் மயக்குவார்கள், இவர் கவிதையின் வித்தையால் மக்களை மயக்கி போட்டிருக்கிறார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இவரை ஏன் நாம் கொண்டாடுகிறோம் என்றால், இன்றைய இளைஞர்களுக்கு அரசாங்கம் எத்தனை போதை ஒழிப்பு சட்டங்களை கொண்டு வருகின்றது. அதாவது இந்த அரசாங்கம் எப்படி என்றால், குடிக்க போகும் பொழுது பிடிக்க மாட்டாங்க, குடிச்சிட்டு வந்தா வண்டியை பிடிப்பாங்க. ஆனா அப்படியெல்லாம் இருக்கின்ற தலைமுறையை மாற்றுவதற்காக, மாணவர்களை மது போதையிலிருந்து விடுவிப்பதற்காக கவிதை எழுதியிருக்கிறார் தன்னுடைய வித்தகையின் மூலம். அதை நான் இங்கு சொல்லுகின்றேன். பிடித்திருந்தால் கைத்தட்டுவீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். மது குடிப்பவர்களை தடுத்து விடாதீர்கள். எப்படி? மது குடிப்பவர்களை தடுத்து விடாதீர்கள், தங்களை தாங்களே தண்டிப்பவர்களை நீங்களும் தண்டிக்கிறீர்கள் என்று மிக அற்புதமாக எழுதியிருக்கிறார் என்றால் கவிக்கோ அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு மனிதர் என்பதை இந்த இரண்டு வரியில் நாம் பார்த்து விடலாம். அவரை பற்றி பேசுவதற்கு 5 நிமிடம் என்று சொன்னார்கள். உள்ளபடியே சொல்ல வேண்டும் என்றால் அவரின் கவிதைகளையும் ஆய்வுகளையும் பற்றி பேசுவதற்கு 5 யுகம் கூட போவாது. அத்தனை பற்ற கவிதைகள் எழுதியிருக்கிறார் நம்முடைய கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள். அதாவது நம்முடைய இந்தியாவின் மத்திக்கு செல்ல வேண்டும் என்று ஒருவர் விரும்புகிறார் என்றால், காஷ்மீரிலிருந்து ஒருத்தன் கிளம்புனா அவன் தெற்கு நோக்கி வரணும். நான் கணக்கு பண்ணிக்கோங்க, தெற்கு நோக்கி வரணும். கிழக்குல இருந்து ஒருத்தன் கிளம்புனா மேற்கு நோக்கி வரணும். மேற்குல இருந்து கிளம்புனா கிழக்கு நோக்கி வரணும். குழம்புறேனா? நான் தெளிவா இருக்கேன். கிழக்கு நோக்கி வரணும். அப்படி மத்திக்கு வர முடியும். ஆனா நம்முடைய கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் சொல்கிறார், சிவன் என்கின்ற பாதையில் ஒருவன் வருகின்றான் மத்தியிலிருந்து, ஒருவன் விஷ்ணு என்ற பாதையில் வருகின்றான், ஒருவன் அல்லாஹ் என்ற பாதையில் வருகின்றான், ஒருவன் இயேசு என்ற பாதையில் வருகின்றான். அட மூடர்களே, நீங்கள் நால்வரும் ஒரே பாதையில் தான் பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்கின்றார் என்றால், கவிதையின் வித்தகர் என்ற தலைப்பு அவருக்கு ஒத்தது போல நான் என்று அதனுடைய சிந்தனையை தைத்து பார்க்கின்றேன்.
இறைவன் இல்லாத உலகம் எப்படி இருக்கும் என்று கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் இறைவனிடமே கேள்வி எழுப்புகிறார். மனுஷங்க கேள்வி கேட்டாலே பதில் சொல்ல மாட்டாங்க. ஆனா இறைவனிடமே கேள்வி கேட்டு அந்த கேள்விக்கும் பதிலை சொல்லக்கூடிய ஒரு கவிதையின் வித்தகராக திகழ்ந்திருக்கிறார். என் நெஞ்சை தொட்டது, அது உங்கள் நெஞ்சையும் தொடுமா என்று நான் இங்கு சொல்லி பார்க்கின்றேன். என்ன தெரியுமா? இறைவன் இல்லாத உலகம் உண்டா? ஆம், இருக்கான். இறைவன் இல்லாத உலகம் இருக்கான். அது என்னன்னு கேட்கிறாரு. நான் வியப்புடன் எது என்றேன், வழிபாட்டு தலங்கள் என்றார். அங்கதானே இறைவன் இருப்பான், அப்புறம் எங்க இருக்க போறான்னு கேட்கிறாரு. நான் ஆச்சரியத்தோடு நீ அங்கு இல்லையா என்றேன். நான் ஆச்சரியத்தோடு நீ அங்கு இல்லையா என்று சொன்னேன். அவர் சொல்றார், மாறி மாறி இடிக்கிறார்கள் என்று. கூட்டம் இருக்கின்றவனுக்கு கூட்டம் இருக்கின்றோம் அல்லவா, அதை சுட்டி காட்டுகிறார். அதனால் என்னால் இருக்க முடியவில்லை. இன்னும் எழுதுகிறார், பிற மதங்களின் வழிபாட்டு தலங்களில் கடவுள் இருப்பதாக பல மூடர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பெரும்பாலான மதவாதிகள் முட்டாள்களாக இருக்கிறார்கள் என்று மிகச் சிறப்பாக எழுதியிருக்கிறார் நம்முடைய கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் ஹைக்கூ கவிதை எழுதுவதில் மிகச் சிறந்தவர். ஹைக்கூ கவிதை எழுந்தால் ஒரு கவிதை சொல்கின்றேன், உங்களுக்கு புரிந்துவிடும். ஏனென்றால், வாடியது கொக்கு ஓடியதெல்லாம் ஜோடி மீன்கள், புரிந்திருக்கும். வாடியது கொக்கு ஓடியதெல்லாம் ஜோடி மீன்கள் என்றால் ஜோடி ஜோடியா போதான், பிரிக்க முடியலையா, அதனால கொத்த முடியலன்ட்டு வாடிடுச்சான் கொக்கு. அதாவது அந்த மாதிரியான ஹைக்கூ கவிதைகளை சிரிப்புக்காக எழுதாமல் மனிதர்கள் சிந்திப்பதற்காக எழுதியவதான் நம்முடைய கவிக்கோ அப்துல் ரஹ்மான் என்பதை நாம் இந்த இடத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன எழுதியிருக்கிறார் என்றால், புரிந்தால் கைத்தட்டுவீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் ஒரு பேச்சாளருக்கான மருந்தே கைத்தட்டுதான். கைத்தட்ட தட்ட பேசுவார்கள். ஆனால் நீ பேசக்கூடாது என்று சில பேர்.
உங்களுடைய பேச்சுல உங்க மெய் மறந்து உட்காந்துருக்கேன்.
நான் இந்த சுவையை எதிர்பார்க்கவில்லை. இதுவும் கைத்தட்டாத ஒரு ரீசன் சொல்றதுக்கு இதுவும் ஒரு வகை என்று நான் நினைக்கின்றேன். பசிக்கு புதிய சுவரொட்டி தேடி திரிகின்றது புல்லை அறியாத நகரத்து மாடுகள். அடுத்த கவிதை, வானம் ஒரு வித்தைக்காரன். வானம் ஒரு வித்தைக்காரன், அது இருளில் நிலாவை போட்டு சூரியனை வெளியில் எடுக்கிறது. குழந்தைக்காக எழுதியிருக்கிறார். குழந்தைகளே பாடபுத்தகங்களாக இருக்கின்றார்கள், அவர்கள் கையில் ஏன் காகித குப்பைகளை கொடுக்கிறீர்கள்? உங்கள் அதிகாரம் மண்ணைத்தானே ஆள்கிறது, உங்கள் அதிகாரம் மண்ணைத்தானே ஆள்கிறது, அதனால் மனங்களை ஆள முடியவில்லையே என்று சொல்கிறார். அதிகாரம் என்பது மண்ணை மட்டும்தான், நம் மனதை யாராலும் ஆள முடியாது. ஆனால் நம் மனதை ஆழ்ந்த ஒரு மனிதர் இருக்கின்றார் என்றால் அவர்தான் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் என்பதை நான் ஆணித்தரமாக இங்கு பதிவு செய்கின்றேன். வாழ்க்கை என்பது எதிர்காலத்தை நோக்கி செல்லும் பயணம். எப்படி வாழ்க்கை என்பது எதிர்காலத்தை நோக்கி செல்லும் பயணம்? நீ கயிறு திரிப்பவனை போல பின்னால் போய் கொண்டிருக்கிறாய்.
இது மிக அற்புதமான கவிதை. இந்த கவிதைகள் எல்லாம் நான் தேடி எப்படி எடுத்தேன் என்றால், ஒவ்வொரு கவிதைகளும் இவருக்கு ஒரு பரிசினை பெற்றிருக்கின்றது. அந்த முதல் பரிசு கவிதையை தான் நான் இங்கு தொகுத்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என்னவென்றால் நேர காரணம் கருதி இரண்டு கவிதைகளை சொல்லி நிறைவு செய்கின்றேன். நினைவுகள் நிகழ்ச்சியின் நிழல்கள், கனவுகள் நினைவுகளின் நிழல்கள், மரணம் வாழ்க்கையின் நிழல், துன்பம் இன்பத்தின் நிழல் என்று மிக அற்புதமாக பதிவு செய்கின்றார். மெழுகு பத்தி அழுது கொண்டே சிரிக்கிறது. எப்படி வாழ்ந்து முடித்தவர்கள் எல்லாம் சிரிப்பார்கள், அதற்கான கவிதை. மெழுகு பத்தி அழுது கொண்டே சிரிக்கிறது, வாழ்க்கையின் அர்த்தம் அதற்கு புரிந்து விட்டது என்று எழுதுகிறார். ஒரே வரியில் இப்படிப்பட்ட வார்த்தையை சொல்ல முடியுமா என்றால் முடியும். இரண்டரை வரியில் உலகத்தை அளந்தார் வள்ளுவர் சென்னா போதர் என்று நாம் சொல்லலாம். ஆனால் ஒரே வரி, ஒரு வரிக்குள்ள ஒன்றரை வரியில மிக அற்புதமா சொல்லிட்டாரு ஒரு வாழ்க்கை நிகதியை. புகழ் ஓர் இனிமையான விபத்து. கவிதை வித்தகர் பாருங்க எந்த அளவுக்கு வார்த்தையை போட்டு, நாலே வார்த்தை தான். புகழ் ஓர் இனிமையான விபத்து. அடுத்த வரியை சொல்கிறார், என்னை தேடி போனேன் இறைவனை கண்டேன். உனக்குள் தானே இறைவன் இருக்குன்னு சொல்வார்கள். அது இப்படிப்பட்ட வரிகள் கூட அந்த கவிதை வித்தகர் எழுதுவாரா என்பதை என்னை வியப்பில் ஆழ்த்தினார். நடுவர் அவர்கள் வேற என்னை முடிக்க சொல்லிவிட்டார். நான் சீக்கிரமாக முடிக்கின்றேன். திருவள்ளுவர் மட்டுமா காமத்திப்பால்ல காதலை பற்றி சொல்லியிருக்கிறார். காதலை பற்றி காதலிடம் எப்படி தஞ்சை அடைய வேண்டும் என்று கூட எங்களுடைய கவிதை வித்தகர் எழுதியிருக்கிறார். எப்படி தெரியுமா? பனித்துளி வேறெங்கே ஒளிய முடியும்? பனித்துளி வேறெங்கே ஒளிய முடியும்? வெயிலை தவிர. வெயில் வந்துச்சுன்னா உருகிரும்ல, மறைஞ்சு போயிரும்ல, அதனால எனக்கு வேறு வழி இல்லை உன்னிடம் ஒளிவதை தவிர என்று மிக அற்புதமாக எழுதியிருக்கிறார். அதனால் நான் இப்படி சொல்லி நிறைவு செய்கின்றேன். அறத்திலும் சரி, பொருளிலும் சரி, இன்பத்திலும் சரி, எல்லா வகைகளிலும் கவிதைகளின் வித்தகராக திகழ்ந்திருக்கின்றார் நம்மளுடைய கவிக்கோ அப்துல் ரஹ்மான் என்பதை நான் பறைசாற்றி, இந்த கூட்டம் ஒரு அதிசயமான கூட்டம். மாபெரும் அலெக்சாண்டரிடம் கேட்டார்கள், நீங்கள் பேசுகின்ற அவையில் 1500 பேர் வந்தால் நீங்கள் ப்ரிப்பரேஷன் செய்வீர்களா, 50 பேர் வந்தால் ப்ரிப்பரேஷன் செய்வீர்களா என்று கேட்டார்கள். நான் 50 பேர் வரும் அவையில் நான் ப்ரிப்பரேஷன் செய்வேன் என்றால், என்னால் அந்த 50 பேர் என்னுடைய பேச்சை கேட்பதற்காக வந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு நான் ப்ரிப்பேர் செய்து வந்தால் தான் நான் ஒழுங்காக பேச முடியும் என்று சொன்னார் என்றால், இந்த கூட்டம் ஒரு அதிசயம் நிறைந்த கூட்டம். எப்படி என்றால், பூவுக்குள் ஒளிந்திருக்கும் கனிக்கூட்டம் அதிசயம், வண்ணத்து பூச்சொடம்பின் ஓவியங்கள் அதிசயம், துளை செல்லும் காற்று மெல் இசையாதல் அதிசயம், குருநாதர் இல்லாத குயில் பாட்டு அதிசயம், அதுவல்ல அதிசயம், அதிசயமே அசந்து போகும் இன்றையோட தமிழ் சங்கத்தில் கவிக்கோ அப்துல் ரகுமானின் கவிதைகளுக்காக காத்திருக்கும் இந்த கூட்டம் தான் இந்நாளில் அதிசயம் என்று கூறி, கண்ணுக்கு மையழகு கவிதைக்கு பொய்யழகு, கவிக்கோ அப்துல் ரகுமானின் கவிதைகளை நீங்கள் எல்லாம் கேட்டீர்கள் என்றால் நீங்களும் அழகு அழகு என்று கூறி, காற்றாட மனமில்லை கால் நனைக்க நதி இல்லை, நாற்றாட வயலில்லை நான் எழுத இடமில்லை, சகாராவில் விட்டாலும் கவிக்கோ அப்துல் ரகுமானின் கவிதைகள் கொண்டு சேர்ப்பேன், சுடும் தார் சாலை மீது ஓர் தாமரையை பூப்பேன். நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.